Sakthi Varahi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பிஸ்னஸ் மேன்ஸ், அதாவது வியாபார ஸ்தலங்களில் வந்து வியாபாரமே இல்லை, அது மாதிரி வீட்டில் வந்து எவ்வளவு பணம் வந்தாலும் விரயமாகவே போகுது, எங்களால் வந்து சேமிக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து ஒரு எளிய முறை பரிகாரம் சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை, ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, வாராகி அம்மன் கோயிலில் அபிஷேகம் பண்ணுற மாதிரி நீங்கள் சொல்லி வச்சுடுங்க கோவிலில். அந்த அபிஷேகம் பண்ணுற அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாளுக்கு பச்சை நிற பட்டு வஸ்திரம் அதை வந்து நீங்கள் கொடுக்கணும். அந்த அபிஷேகம் முடிஞ்சு கட்ட சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நெய்வேத்தியமாக ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தான் கொடுக்க போகிறீங்க. அதாவது பாலில் தேன் கலந்து டைமண்ட் கல்கண்டு இந்த நெய்வேத்தியம் பண்ணால் போதும் அம்மனுக்கு. அதனால் வேண்டிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு செல்வ நிலை உயரணும் தாயே அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக வேண்டிட்டு என்ன பண்ணணும்னா, அபிஷேகம் முடியும் வரை உங்களோட வேண்டுதல் என்னவோ, அதாவது பக்கத்துலேயோ இல்லை கூட வந்திருக்கவங்ககிட்டயோ எதை பற்றி கலந்து பேசாமல் நீங்கள் என்ன நோக்கத்தோடு அந்த கோவிலுக்கு போகிறீங்களோ அந்த வேண்டுதல் மட்டுமே அந்த அபிஷேகம் செய்யும்போது இருக்கணும். இது வந்து அபிஷேகம் செய்யும்போது மட்டும்தான் கிடையாது, எல்லோருமே நம்ம கோயிலுக்கு போகுமா இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து இப்போது கிரிவலம் போகிறீங்க, திருப்பதி பெருமாளுக்கு நடைப்பயணம் போகிறீங்க, அப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து கடந்த கால விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு இப்போது ஆஃபீஸில் இது நடந்தது, இந்த மாதிரி காலேஜில் இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து ஒரு கிண்டலும் கேலியுமாக தான் பேசிட்டு அந்த பயணத்தை வந்து நம்ம தொடங்குறோம். இந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்மளோ என்ன நோக்கத்துக்காக அந்த வந்து நம்ம பாத யாத்திராக போ போனாலும் சரி, இல்லை தெய்வத்துக்கிட்ட முறையிடுற மாதிரி இருந்தாலும் சரி, அமைதியாக அந்த பிரார்த்தனையை நினச்சிட்டு தான் நம்ம அந்த கோயிலுக்கு போகணும். இந்த மாதிரி போ போனால் மட்டும்தான் நம்மளோட பலனை வந்து முழுமையாக பெற முடியும். சரிங்களா? அதனால் இனிமே கோயிலுக்கு போகும்போதும் சரி, இல்லை ஏதாவது பிரார்த்தனை வைக்கிறதாலும் பாத யாத்திரத்துக்கு எதுவாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களோட வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேணும்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டே போங்க. அதுவும் நம்ம வந்து வாயை திறந்து தான் வேண்டணும் அப்படின்லாம் கிடையாது. மனதார அமைதியாக நம்ம பிரார்த்தனையை செய்யணும்னு நான் ரொம்ப எல்லாரையுமே வந்து கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒன்பது முறை வாராகி மாலையை பாராயணம் பண்ணணும். ஒன்பது முறை இதை செய்யணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னாக்கா, அபிஷேகம்லாம் முடிஞ்சிடும் இல்லைங்களா, ஆரத்திலாம் காமிப்பாங்க. அதுக்கப்புறமா ஒன்பது முறை அம்பாலை வந்து நீங்கள் பிரதட்சிணம் செஞ்சுட்டு வரணும், சுற்றி வரணும். அம்மனை வந்து ஒன்பது முறை அந்த வேண்டுதலோடு, நீங்கள் என்ன வேண்டுதல் நீங்கள் நினச்சிட்டு போகிறீங்களோ செல்வ செழிப்புக்கு, அந்த வேண்டுதலோட ஒன்பது முறை நீங்கள் சுற்றி வரணும். சுற்றி வந்ததுக்கப்புறமா அந்த கோவிலில் சிறுமி வருவாங்க இல்லைங்களா, சின்ன பெண், அதாவது கன்னிப்பெண் வரும். அதாவது பார்த்திங்கன்னா பத்து வயதுக்குள்ளே இருக்கிற பெண் குழந்தை வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு பட்டு வஸ்திரம், பாவாடை சட்டை, அதை வந்து நம்ம மஞ்சள் குங்குமம், மஞ்சள் குங்குமம், அதுக்கப்புறமா வளையல், இதெல்லாமே வச்சு ஒரு சாக்லேட். ஏன்னா குழந்தைங்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோமோ இல்லையோ, ஒரு சாக்லேட் கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப சந்தோஷமாக அடைவாங்க இல்லைங்களா. அதனால் இதெல்லாம் வச்சு பூவும் வச்சு அந்த குழந்தைக்கு நீங்கள் தானமாக கொடுக்கணும். தானமாக கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த குழந்தை மனதார நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன் ஒரு ஒன்பது பேருக்கு, அதாவது ஒரு ஊனமுற்றாரம் இருந்தாலும் சரி, காய் அதாவது ரொம்ப வயசானவங்க, அந்த மாதிரி உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் ஒரு ஒன்பது பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. வாராகி அம்மனை நினச்சிட்டு மேலும் மேலும் இன்றைக்கி நான் ஒன்பது பேருக்கு கொடுக்குறேன், எனக்கு எவ்வளோத்துக்கு எவ்வளோ வந்து எனக்கு பணவரவு இருக்கிறோ அந்த அளவுக்கு நீங்கள் எந்த பரிகாரம் செ செய்யறதை விட, அதாவது அன்னதானம்ன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். நம்ம இல்லாதவங்களுக்கு அந்த வயிற்று பசியை பசியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற அந்த கொஞ்சம் உணவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு திருப்தியான விஷயம் வேறு எதுலேயுமே இருக்காது. அதனால் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நீங்கள் அன்னதானம் கொடுக்குறீங்களோ, உங்களை மீறி கொடுக்க வேணாம், உங்களால் எவ்வளோ முடியுதோ கொடுக்கலாம். இந்த ஒரு பரிகாரத்துக்கு வந்து எல்லாமுமே வந்து ஒன்பது கணக்கில் வரணும். அதாவது ஒன்பது முறை பாராயணம் பண்ண போகிறீங்க வாராகி மாலையை, அதே மாதிரி ஒன்பது முறை அம்பாளை பிரதட்சிணம் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறீங்கன்னா ஒரு ஒன்பது பேருக்கு அன்னதானம் செய்ய போகிறீங்க. இந்த விஷயம் செய்யறது மூலயமா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செல்வ செழிப்போடு எப்பவுமே இருக்கும், ஐஸ்வர்ய கடாட்சத்தோடு உங்கள் வீடு இருக்கும். மகாலட்சுமி நம்ம அம்சமான வாராகி அன்னை வந்து உங்களுக்கு நல்ல வியாபார ஸ்தலத்தில் இருக்கிறவங்களுக்கு கோடான கோடி லாபத்தையும் வீட்லேயும் செல்வ செழிப்பு அதிகரிக்கவும் நம்மளுக்கு அருள்வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். ஜெய் வாராகி.